சீட்டு பாரு மெலிசாக தான் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. இங்கே பாருங்கள், என்ன மடக்குனாலும் கிளியறதோ உடையிறதோ.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன? அதுக்கப்புறம் நம்மளோட கடை வந்து எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு? நம்ம கடையில் வந்து நீங்கள் என்ன ப்ராடக்ட்லாம் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
வணக்கண்ணா. நம்ம கடையோட பேர் வந்து kavery panel seat. Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் குஞ்சாண்டியூர் பஸ் ஸ்டாப்பில் சேலம் போகிற வழியில் நம்ம கடை 100 அடி தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க.
ஓகே, இப்போ நம்ம கடை ஆரம்பித்து எவ்வளோ வருஷம் ஆகுதுங்கண்ணா?
நம்ம கடை ஆரம்பித்து 4 வருஷம் ஆகுதுங்க.
ஓகே, இந்த மெயினாக இந்த பேனல் ஷீட் வந்து பிஸ்னஸ் எதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? இந்த பேனல் ஷீட் வந்து விவசாயிகளுக்கு யூஸ் பண்ணுறப்ப என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்கும்?
சிறு குறு விவசாயிங்களுக்கு மலிவு விலையில் இந்த பேனல் சீட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோ தகர சீட்டோ அந்த ஓட்டு அட்டையை மாற்றினாங்களா அதிகபட்ச செலவாகுங்க. இந்த பேனல் சீட்டு பயன்படுத்திக்கிட்டிங்களா குறைஞ்சபட்ச செலவில் விவசாயிங்க பயன்படுத்திக்கலாங்க.
ஓகே, இந்த பேனல் ஷீட் வந்து விவசாயத்தில் எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம்?
இது ஆடு மாடு கொட்டகை, தடுப்பு சுவராகவும் பயன்படுத்திக்கலாங்க. இதனால் நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இதே மாதிரி கூரை வீடு இருக்குதுங்களா, அதில் வந்து இதை கூரை வீட்டு மேலேயும் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த சீட்டை போட்டாங்களா ஹீட்டோ மழைக்கோ வெயிலுக்கோ எந்த பாதிப்பும் இருக்காதுங்க.
ஓகேங்க, இப்போ வந்து நம்ம தகர ஷீட் எல்லாமே நம்ம வந்து ஷெட்டுக்கு பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க.
அப்போ வந்து அது வந்து லைஃப் நல்லா வரும். ஏதாவது கல் அதுக்கப்புறம் தேங்காய் கீது விழுந்தா கூட எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பட் இந்த பேனல் ஷீட் வந்து குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குங்கண்ணா?
குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து தேங்காயோ மட்டையோ எது விழுந்தாலும் ஒன்றும் ஆகாதுங்க. இதுக்கு வந்து 10 வருஷம் உத்தரவாதம் தரேங்க. இதுக்கு வந்து தகர சீட்டு போட்டிங்களா ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ளே மழை பெஞ்சாவோ இது பண்ணாவோ துரு பிடிக்குங்க. துரு பிடிக்கிறதுனால வந்து நமக்கு அது விலை அதிகமாக இருந்தாலும் குறிப்பிட்ட நாள் போனோன்னா துரு பிடிங்க. இது அப்படி கிடையாதுங்க. துருப்போ எதுவுமே பிடிக்காதுங்க. நல்லா இருக்குங்க.
ஓகே, இந்த பேனல் ஷீட் மெயினாக வந்து இப்போ நம்ம ஒரு ஷெட் அமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க,
அதை வந்து இந்த பேனல் ஷீட் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாமா, இல்லை அதுக்குள்ளே வந்து ஏதாவது அந்த கீத்து இதெல்லாமே கட்டி தான் போடணுங்களா?
டைரெக்டாகவே போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு வந்து தேவைங்கிற போது அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து டைரெக்டாகவே போட்டுக்கலாம். அதாவது நான் நம்மகிட்ட இருக்கிற சீட்டை வச்சு 4 பக்கமும் இதை வச்சு யூஸ் பண்ணி வெறும் பேனல் சீட்டை வச்சு யூஸ் செட்டு போட்டுக்கலாங்க.
ஓகேங்க, இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக உங்களுக்கு வந்து கேட்குறேன். ஒரு 10க்கு 20 ஷெட்டு வந்து நம்ம சைஸில் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து இந்த பேனல் ஷீட் வந்து எவ்வளோ காஸ்ட் வந்து இதில் வந்து கிடைக்கும்?
10க்கு 20 போட்டிங்களா 15 கிலோ இருந்தால் போதுங்க.
ஓகேங்க, கிலோ ரேட்டில் தான் நீங்கள் வந்து விற்பனை பண்ணுறீங்களா?
ஆமாங்க, கிலோ ரேட்டு தாங்க.
ஓகே, கிலோவில் என்ன ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்கீங்க?
கிலோ வந்து நாங்கள் 150லேருந்து 190 ரூபா வரலும் தந்துட்டுருக்குங்க.
ஓகே, இந்த பேனல் ஷீட்லேயே வந்து குவாலிட்டி வைஸ் ஏதாவது டிஃப்ரெண்ட்லாம் இருக்குங்களா?
டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க.
என்னென்ன குவாலிட்டி இருக்குங்க, எத்தனை இது இருக்குது சொல்லுங்கள்.
திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2 திக்னஸ் இருக்குதுங்க. குவாலிட்டி வந்து ஒரே குவாலிட்டி தாங்க. திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 திக்னஸாக இருக்குதுங்க.
அது என்னென்ன திக்னஸ்?
0.4 0.2 இருக்குதுங்க.
ஓகேங்க, இந்த 0.4க்கும் 0.2க்கு என்ன வித்தியாசம்?
அதான் காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகேங்க, இப்போ வந்து 0.2ல் இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் 0.4ல் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம், இது பாருங்கள், இது 2.25 அடி ஹைட்டுங்க.
அது ரெண்டும் அப்படியே கொஞ்சம் காமிங்க.
இது பார்த்தீங்கன்னா 0.2.
ஓகேங்க.
திக்னஸ் வந்து இது 0.2ங்க. இது 0.2 மட்டும்தான் வருங்க.
ஓகே
இது வந்து 3.25. இது வந்து ரெண்டு திக்னஸ் இருக்குதுங்க. 0.2 இருக்குதுங்க, 0.4 இருக்குதுங்க. இதில் வந்து அடுத்தது வந்து 4 அடிங்க. 4 அடிக்கு 2 இன்ச்சு கம்மியாக இருக்குங்க. 0.4 0.4 மட்டும்தான் வருங்க இதில். அடுத்தது வந்து டிரான்ஸ்பரண்ட். இந்த சீட்டு வந்து இது 0.4 தான் வருங்க.
ஓகேங்க. இப்போ இந்த ஒயிட் கலர் ஷீட்டுக்கும் இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா?
இது வந்து நம்ம உள்ளக்கிற பொருள் ஏதாவது அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இது யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. ஆனால் குவாலிட்டி வைஸ் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
எல்லாம் ஒன்றே தாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் அந்த ஹைட் வைஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களா, என்னென்ன ஹைட்லாம் இருக்குது அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க. 2.25, 3.25, 4 அடிக்கு ஒரு 2 இன்ச்சு கம்மியாக இருக்குதுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நம்ம இந்த பேனல் ஷீட் வந்து போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஷெட்டு போடுறப்ப இப்போ ஒரு 4 அடி ஹைட்டுனா அது வந்து ஒரு ஷெட்டு 8 அடி வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க
அப்போ வந்து 2 கோட்டிங் நம்ம போடுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இது ஒன்று, செகண்ட் இது ஒன்று.
ஆமாங்க.
அப்போ அந்த கேப்பில் வந்து ஒழுகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் என்ன பண்ணுவீங்க?
ஜாயின் பண்ணி தாங்க போட்டுக்கணும்.
ஜாயின் பண்ணுறப்ப அது ஒழுகாது, அந்த மாதிரிலாம் இது ஆகாதுங்களா?
அந்த மாதிரிலாம் எதாவதுங்க. ஜாயின் பண்ணும்போது வந்துங்க இந்த நீங்கள் ரீப்பர் போட்டிங்கன்னா ஆணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அடிக்கு ஒரு ஆணி போட்டுக்கிட்டிங்களா லைஃப் ஃபுல்லாக வருங்க. நீங்கள் ரொம்ப தூரம் தூரமாக போட்டிங்களா தான் நமக்கு கொஞ்சம் இதாக இருக்குங்க. கிட்ட கிட்ட ஆணி போட்டுக்கிட்டிங்களா ரொம்ப லைஃப் ஃபுல்லாக வருங்க. எந்த பிரச்சனையும் பாதிப்பும் இருக்காது இதில்.
ஓகேங்க. இப்போ வந்து மினிமம் ஆர்டர் ஏதாவது இருக்குங்களா? இப்போ வந்து டெலிவரி பண்ணுறதுல எந்த மாதிரி பண்ணுவீங்க அதெல்லாம் சொல்லுங்கள்.
டெலிவரி வந்து 20 கிலோவுக்கு மேலே வாங்கினீங்களா தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்றாங்க.
ஓகேங்க. 20 கிலோ வாங்கினோம்னா நீங்கள் இது கொரியரில் பண்ணுவீங்களா இல்லை பார்சல் அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் கொரியர் தான் நாங்கள் பண்ணுறோம்.
ஓகேங்க. இப்போ வந்து பேனல் ஷீட் வந்து நீங்கள் சேல்ஸ் மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை ஷெட்டு மாதிரி போய் நீங்களும் அமைச்சு கொடுக்குறீங்களா?
அதாவது இப்போ குறிப்பிட்ட ஏரியாவில் மாவட்டங்களுக்கு பக்கமாக இருக்கிற மாவட்டங்களில் வந்து ஆட்கள் வந்து போய் போய் போட்டு கொடுக்குறாங்க. வெளியில் வந்து ஆட்கள் வந்து போகிறதுக்கு விரும்பவில்லை. அதனால் வந்து ஆட்கள் வந்து போகிறது இல்லைங்க. இது வந்து எல்லாருமே எளிமையாக பயன்படுத்திக்கலாங்க. எல்லா ஊர்லேயும் இப்போ செட்டு போடுறாங்க இல்லைங்களா, அவங்கள வச்சே போட்டுக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து 10 வருஷத்துக்கு வந்து இந்த பேனல் ஷீட் வந்து உத்தரவாதம் வந்து கொடுத்துருக்கீங்க. இந்த 10 வருஷத்தில் வந்து ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா என்ன மாதிரி நீங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பீங்க?
ஆமாங்க.
அது எப்படி உத்தரவாதம் கொடுக்குறீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ ஒரு கஸ்டமர் நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில் நம்மகிட்ட கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோங்க. அவங்க ஏதாவது மிஸ்டேக்கு உடையுது பண்ணுது அப்படின்னு சொன்னாங்களா, நாங்கள் இதுக்கு மாற்று சீட்டு அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோங்க.
ஓகேங்க. இப்போ வந்து கஸ்டமர் உங்ககிட்ட ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா எவ்வளோ நாள் நீங்கள் வந்து டெலிவரி பண்ணுவீங்க?
இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாளைக்குள்ள 24 48 மணி நேரத்தில் அவங்க கைக்கு போயிருங்க.
ஓகேங்க. அதாவது அவங்க பேமெண்ட் பண்ணாங்கன்னா ஒரு 2 டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க. நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துட்டு ஜிபே பண்ணிட்டு நம்மக்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அதை வச்சு கொரியர் ஆஃபீஸில் வச்சு நான் எம்எஸ் டிரான்ஸ்போர்ட் அதில் வந்து நாங்கள் கொரியர் பண்ணிடுவோங்க. அது எங்கெங்கே இருக்குதோ அங்கே எல்லா ஏரியாவுக்கும் நாங்கள் அது மூலியமாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். MSS transport மூலியமாக தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு கோழி ஷெட்டோ ஒரு ஆட்டு ஷெட்டோ போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து இந்த பேனல் ஷீட் போடணும் அப்படின்னு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது கைடன்ஸ் மாதிரி எந்த மாதிரி போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகேங்க. இப்போ இந்த வந்து ஷீட் பார்க்குறப்பே வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்க மாதிரி தான் இருக்குங்க. இது வந்து ஈஸியாக வந்து அந்த கிழிக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது வருங்களா?
அந்த மாதிரி வாய்ப்பு இல்லைங்க. பாருங்கள், சாம்பிளுக்கு காமிக்கிறேன் பார்க்கலாங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த சீட் பாரு மெலிசாக தான் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. இங்கே பாருங்கள், என்ன மடக்குனாலும் கிளியறதோ உடையிறதோ இங்கே பாருங்கள், இப்படி பண்ணியும் எந்த இதுவும் இல்லை, மடங்கவும் இல்லை, உடையவும் இல்லை, கிளியவும் கிளியாதுங்க.
ஓகே.
இதே வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த ஏரியாவில் ஒரு அடிக்கு ஒரு ஆணி அடிச்சிட்டிங்களா, ரெண்டு பக்கமும் அடிச்சிங்க, டெம்பர் ஃபுல்லாக இருந்துச்சிங்கன்னா தேங்காயோ மட்டையோ ஆணியோ எது விழுந்தாலும் ரிஃப்ளெக்ஸ் தான் ஆகும் ஒழிஞ்சு உள்ளே எதுவும் உள்ளே ஒடுங்கி உள்ளே போகாது,
ஓகேங்க. காற்று எவ்வளோ இது ஃபோர்ஸ் அடிச்சாலும் எதுவும் ப்ராப்ளம் எதுவும் வராது.
எந்த பிரச்சனையும் வராதுங்க. கிட்ட கிட்ட ஆணி அடிக்கணும்.
ஓகேங்க.
முக்கியமாக வந்து நம்ம ஒரு அடிக்கு ஒரு ஆணி அடிக்கணும். இதே பைப்பில் போட்டாங்கன்னா ஸ்க்ரூ போட்டுக்கணுங்க,
ஓகே. இப்போ அந்த ஆணி போடுற இடம் ஸ்க்ரூ போடுற இடம்லாம் எதுவுமே டேமேஜ் அந்த மாதிரி எதுவும் ஆகாதுங்களா?
அதே ஆகாதுங்க. நம்ம எல்லாத்துலேயுமே ஆணி போடும் போதும் அதுக்கு ஆணிக்கான வாசர் வந்துருங்க, ஸ்க்ரூ போடும் போதும் அதுக்கான வாசர் வந்துருங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துலேருந்து எந்த கிளியறதுக்கு எந்த சான்ஸும் இல்லைங்க.
ஓகேங்க. இப்போ உங்களோட கடைக்கு பின்னாடியே வந்து அது குட்டி குட்டி ரோலாக நீங்கள் வந்து எல்லாமே சுற்றி வச்சிருக்கீங்க. எதுக்காக அப்படி வந்து சுற்றி வச்சிருக்கீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆல்ரெடி கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அப்போதைக்கு நம்ம சுற்றி கொடுக்குறது டைமிங் லேட் ஆகுங்க. அதுக்காக நான் இப்போ எல்லாமே அதுக்கான ஒரு அடி 1 கிலோ 2 கிலோ 3 கிலோ எத்தனை கிலோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாமே சுற்றி ரெடி தயார் நிலையில் வச்சுருக்குறோங்க. நீங்கள் ஆர்டர் கொடுத்த உடனே நாங்கள் உடனே டெலிவரிக்காக எங்கள் இது வேலை சீக்கிரம் முடியணுங்கிறத நாங்கள் அதை உடனே செஞ்சு வச்சுருக்கோங்க. இது இப்போதைக்கு இதை வந்து நாங்கள் கடையாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நமக்கு வேறு இடத்துல குடோன் இருக்குதுங்க, மெட்டீரியல் ஃபுல்லாகவே அங்கே இருக்குது.
ஓகேங்க. இப்போ நம்மளோட இந்த பேனல் ஷீட்லேயே வந்து ஒரு 4 விதமான ஹைட் வந்து காமிச்சிருந்தீங்க. இப்போ லென்த்து பொறுத்தளவுக்கு வந்து நான் வந்து ஒரு ஷெட் வந்து ஒரு 50 அடி போடுவேன், இல்லை 150 அடி கூட போடுவேன். அப்படிங்கிறப்ப அந்த லென்த் வந்து எவ்வளோ அடி வரைக்கும் வந்து அதை கட் பண்ணாமல் அப்படியே நமக்கு வந்து கிடைக்கும்?
நம்மகிட்ட வந்து 500 அடி வரலும் வாங்கிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதிகபட்சம் 500 அடியில் நான் வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே இருக்குதுங்க. கஸ்டமர் எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோ லென்த்துக்கு நாங்கள் கொடுக்குறோங்க.
கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி இது பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ இந்த பேனல் ஷீட் வந்து ஒன்லி இந்த ஒயிட் கலர் மட்டும் தான் இருக்குங்களா, இல்லை வேறு ஏதாவது கலர் அந்த மாதிரி கூட இருக்கா?
இல்லை, ஒயிட் கலர் மட்டும்தாங்க இருக்குது. நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது, இப்போ ஒயிட் கலர் மட்டும்தாங்க இருக்குது. அதில் டிரான்ஸ்பரண்ட் சீட் மட்டும்தான் இருக்குது.
ஓகேங்க. இப்போ வந்து பேனல் ஷீட் வந்து என்ன மாதிரி ரேட்லாம் வந்து நீங்கள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ ரெண்டு குவாலிட்டி எல்லாமே சொல்லியிருந்தீங்க. ஸோ ரெண்டு குவாலிட்டியோட ரேட்டுங்க, அதுக்கப்புறம் அந்த ஹைட்டை பொறுத்து இதை பற்றி ரேட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
நம்மகிட்ட வந்து ரெண்டு வகையான ரேட் இருக்குதுங்க. 150 ரூபா, ஒன்று 190 ரூபாய்க்கு தந்துடுறேங்க. 190 ரூபாங்கிறது 20 அடிக்கு மேலே எத்தனை அடி வாங்கிட்டீங்கனாலும் 190 ரூபாங்க. இல்லை அதுக்குள்ளே எங்களுக்கு சின்ன சின்ன பிட்டு வேணும் அப்படின்னா 150 ரூபாய்க்கு மட்டும் தரேங்க. 150 ரூபா சீட்டு வந்து இந்த மாதிரி வருங்க.
6 அடியிலேருந்து 20 அடிக்குள்ளே இருக்கிற சீட்டுங்க எல்லாமே கலந்து தான் வரும். இதை வந்து நாங்கள் கிலோ 150 ரூபாய்க்கு தரோங்க.
ஓகேங்க. இப்போ ஒரு கிலோங்கிறப்ப நார்மலாக எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வந்து இருக்குங்க?
ஒரு கிலோவுக்கு 4 அடி எடுத்துக்கிட்டிங்களா 24 ஸ்கொயர் ஃபீட் வருங்க.
ஓகேங்க.
இதே வந்து 3.25 எடுத்துக்கிட்டிங்களா 28 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. இது வந்து 36 2.25 எடுத்துக்கிட்டிங்களா 36 ஸ்கொயர் ஃபீட் வருங்க ஒரு கிலோவுக்கு.
ஓகேங்க. இப்போ வந்து இது ஷெட்டுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகுங்களா இல்லை வேறு என்னென்ன பர்பஸ்க்குலாம் யூஸ் ஆகும்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது பல வகையான முறையில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பேனல் சீட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கோழி செட்டு போட்டிருக்காங்க. பெரிய செட்டாக போடும்போது இது மேல்கூரை, தடுப்பு சுவர், பின்னாடி முன்னாடி மட்டும் ஓப்பனாக விட்டுட்டு 4 பக்கமும் அடைச்சிருக்காங்க பாருங்கள். அடுத்தது ரிங்குக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மேல் மட்டத்துக்காக போட்டிங்கன்னா ஹீட்டு உள்ளே இறங்காதுங்க. மழை பெஞ்சாலும் கோழி கட்டு சேவலோ எதுவும் நனையாது. இது வந்து சுற்றியும் போட்டுக்கிட்டிங்கன்னா பாம்போ பல்லி பூச்சி எதுவுமே உள்ளே போகாது. ஏன்னா இது வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால மேலே ஏற முடியாது. அதனால் மேலே ஏறினாலும் வலிக்கிட்டு கீழே வந்துடும். உள்ளே இருக்கிற உயிரினங்களுக்கு வந்து கட்டு சேவலுக்கோ கோழிக்கோ எதுக்கும் இந்த வந்து உயிருக்கு சேதாரம் இல்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வேலி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கம்பி வேலியில் உள்ள பாம்பு இதெல்லாம் உள்ளே வருங்க. வீட்டை சுற்றி போட்டிருக்காங்கன்னா பாம்பெல்லாம் வருங்க. இதே மாதிரி சுற்றி இந்த மாதிரி அடிஷ்னலாக இது பேனல் சீட்டு யூஸ் பண்ணாங்கன்னா இதுவும் அதே மாதிரி தாங்க. பாம்பு பல்லியோ எந்த பூச்சியும் உள்ளே வராது.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த ஃபென்சிங்லேயே வந்து கீழே அந்த பேனல் ஷெட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்ல, இதில் வந்து மண் இதெல்லாம் படுறப்ப அது ஏதாவது டேமேஜ் ஆகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் வருங்களா?
ஆமாங்க, எந்த டேமேஜும் வராதுங்க.
அந்த மண் படுறப்ப இத்து போடுறது அந்த மாதிரி சேராகிறது எதுவுமே ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் வராது.
இத்து ஆமாங்க, எது கிளியறதோ இத்து போகிறதோ அந்த மாதிரி எதுவுமே வராதுங்க. ஆடு உள்ளே அடைக்கிறதுக்காக போட்டிருக்காங்க செட்டு. இதை வந்து சுற்றியும் பாருங்கள், சுற்றியும் கட்டியிருக்காங்க. நம்ம பேனல் சீட்டு கட்டி பாருங்கள், ஒரு அடிக்கு ஒரு ஆணி போட்டு இதை வந்து நல்லா பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து எந்த உயிர் சேதத்துக்கும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி இதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதே கேட்டு மாதிரியும் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதை பாருங்கள், இது கோழி செட்டு. இது கோழி செட்டு உள்ளே வந்து சின்ன சின்னதாக அவையம், அந்த தாக்கோழி அவையம் வைக்கிறதுக்காக சின்ன சின்னதாக யூஸ் பண்ணி இந்த செட்டு போட்டிருக்காங்க.
ஓகேங்க. இப்போ வந்து டேரெக்டாக வந்து யாராவது கஸ்டமர் வந்து உங்களோட கிட்ட வந்து பேனல் ஷீட் வந்து வாங்கிட்டு போய் வந்து போட்டிருப்பாங்களே, ஸோ அந்த கஸ்டமரை டேரெக்டாக நம்ம வந்து பார்த்து ஒரு வீடியோ பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக பண்ணலாங்க. நம்மகிட்ட வாங்கி செட்டு போட்டிருக்காங்க. அவங்க போய் நேரடியாக பார்த்து நம்ம அவங்க எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி பண்ணியிருக்காங்கிறத அவங்க நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
ஓகே, வணக்கங்க.
வணக்கம்.
உங்களோட நேம், நம்மளோட ஊர் வந்து எங்கே இருக்குங்க?
என்னோடய நேம் வந்து ரிஷிகேசனுங்க.
ஓகேங்க. இங்கே வந்து நீங்கள் இந்த பேனல் ஷீட் யூஸ் பண்ணி வந்து ஷெட்டு போட்டிருக்கீங்க. இந்த ஷெட்டோட சைஸ் எவ்வளோங்க? இந்த ஷெட்டு போடுறதுக்கு எவ்வளோ ரேட் ஆச்சுங்க?
இந்த செட்டோட நீள அகலம் வந்து 20க்கு 80ங்க. இது வந்து 80 கிலோ கேட்டிருந்தேங்க. கிலோ வந்து 200 ரூவா மேலே 16,000 ரூபா ஆச்சு இதுக்கு.
ஓகேங்க. அதாவது இந்த பேனல் ஷீட் மட்டும் இந்த ஷெட்டு போடுறதுக்கு வந்து 16,000 ரூபாய் ஆச்சுங்க.
16,000 ரூபா.
ஓகேங்க. இப்போ இந்த பேனல் ஷீட் யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த தகரத்தில் இந்த மாதிரிலாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஆகிருக்கும்? இப்போ உங்களுக்கு இது வந்து இதனால் எவ்வளோ மீதி ஆயிருக்குங்க?
இப்போ 20க்கு 80 வந்து தகர சீட்டோ மற்றபடி கீத்தோ இது மாதிரி வாங்கி போட்டிருந்தா குறைஞ்சது ஒரு 75,000 80,000 ரூபா ஆயிருக்கும்.
ஓகேங்க. 80,000 ஆன வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து உங்களுக்கு 16,000 போட்டதோட 20,000 உங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க.
ஆமாங்க,
கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இதுலேயே ஒரு 40,000 பக்கமாக வந்து உங்களுக்கு ஒரு லாபமாக இருந்துச்சு.
ஆமாம், சேவிங்ஸு.
ஓகேங்க. நீங்கள் எதனால் இந்த பேனல் ஷீட் வந்து சூஸ் பண்ணீங்க?
இது பேனல் சீட் என்னன்னா நம்மள வந்து ஒர்க்கு வந்து ஈஸியாக முடியுது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா ஹீட்டு வந்து உள்ளே அட்டாக் பண்ணுறதில்ல. மழைக்கோ வெயிலுக்கோ மழைக்கும் நல்லா தாங்குது, இத்து போகிறது கிடையாது. ஹீட்டுக்கு வந்து ஹீட்டு வந்து உள்ளே வரதில்லை. ஹீட்டு வந்து வந்துச்சுன்னா ஹீட்டு வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி வருது. வெளியே பாருங்கள் எவ்வளோ ஹீட் இருக்குது, இப்போ உள்ளக்கிறோம் ஹீட்டு கிடையாது. அதுக்காக ரெண்டாவது வந்து குறைந்த செலவு. இப்போ நம்ம தகரமோ ஒரு இதை வாங்கி போட்டால் இப்போ இதில் எனக்கு ஏகப்பட்ட சேவிங்ஸ் பார்த்தீங்களா, அதனால் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது மாடு ஆடு, இதை மாட்டுக்காக நான் போட்டிருக்கேன். இதை மாடு ஆடுனாலும் அந்த ஹீட்டுனால வந்து எந்த அட்டாக் ஆகிறதில்ல. அதுக்காக வந்து இதை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க. இந்த ஷீட் பற்றி எப்படி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சுங்க? இப்போ இந்த ஷெட்டு போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
இந்த செட்டு போட்டு ஒரு 2 வருஷம் ஆகுதுங்க. இந்த செட்டு போட்டு 2 வருஷம் ஆகுது. நான் வந்து அந்த யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன். அதை பார்த்து அதனுடைய நம்பர் எடுத்து தான் காண்டாக்ட் பண்ணேன். காண்டாக்ட் பண்ணி அவன் என்னன்னு பேசினேன், அதனோட டீட்டெயில் சொன்னாங்க. ஜிபேல அமௌண்ட் போட்டு விட்டேன். இப்போ நேற்று காலையில் நீங்கள் வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்சல் மூலியம் தான் கொடுக்குறாங்க. 20 கிலோவுக்கு மேலேனா ஃப்ரீ டெலிவரி பண்ணுறாங்க. பார்சலில் போட்டு விட்றாங்க. மறுநாள் சாயந்தரம் ஈவினிங் நம்ம கைக்கு வந்து கிடச்சிருது.
ஓகேங்க. இப்போ வந்து இதே நீங்கள் வந்து பேனல் ஷீட் போடாமல் கீத்து இந்த மாதிரிலாம் போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வந்து எது பெனிஃபிட்டாக இருக்குங்க?
இல்லை, இதுதான் பெனிஃபிட்டு. ஏன்னா இது வந்து நம்ம கீத்து போகிறத விட செலவு சேவிங்ஸ் ஒன்று. ரெண்டாவது வந்து அது வந்து ஒரு கீத்தோ ஒரு தகரமோ நாம் போடுறோம் அப்படின்னா 2 நாள் 3 நாள் ஆகும். ஆள் கூலி இதுக்கு ஒரு நான் ஒரு தகரமோ ஒரு சிமெண்ட் சீட்டோ போட்டிருந்தேன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு பக்கமாக இருக்கும். 5000 to 10,000 ரூபாய்க்கு பக்கமாக இருக்கும். இது வந்து ஒரே நாளில் அடித்து கொடுத்துட்டாங்க. நம்ம சீட்டை அப்படியே வச்சு டோட்டலாக லாக் பண்ணுறது தான். அதனால் அந்த செலவும் கம்மி நம்மளுக்கு.
ஓகேங்க. இப்போ இந்த ஷீட் போட்டிருக்கப்ப வந்து இந்த ஷீட்டும் இன்னொரு ஷீட்டும் பக்கத்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்மெண்ட் மாதிரி டச் பண்ணி தான் வந்து பண்ணியிருப்பீங்க. அதில் ஏதாவது ஒழுவுறது அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குங்களா?
இல்லை இல்லை, அது நம்ம ஆங்கிளுக்குள்ள அந்த வாசர் வருது. அந்த வாசரில் வச்சு மோல்டிங் பண்ணி அழுத்துறதுனால அந்த வாசர்லேருந்து எந்த ஒரு மழை தண்ணி கசிவோ மற்றபடி சூரிய வெளிச்சமோ உள்ளே வரது கிடையாது.
ஓகேங்க. இப்போ அதிகமாக காற்றடிக்கிறப்ப இந்த ஷீட் பறக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகுறது இல்லைங்களா?
இல்லை இல்லை இல்லை, நம்ம வந்து ஃபுல்லாக வச்சு நம்ம லாக் பண்ணி இருக்கிறதுனால காற்றடிக்கிறதுனால சின்ன சவுண்டு கூட வரதில்லை. இப்போ நம்ம கேப்பு வந்து அதிகமாக இன்னும் வச்சாவோ மற்றபடி சவுண்டு வந்தாவோ ஆடு மாடு ஏதாவது பயந்துக்கும். இது அந்த பயமும் எதுவும் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது.
இப்போ ரொம்ப காற்றடிக்கிறப்ப இந்த தகர சத்தம் மாதிரி கேட்குறது அதுவுமே எதுவும் கிடையாது.
தகர சத்தம் மாதிரி கேட்கறது இல்லை. இதே தகரம் அடிச்சிருந்தா காற்றுக்கு வந்து ஆடும். ஆடும் போது உள்ளே வந்து ஆடு மாடு இருந்துச்சுன்னா அது பயப்படும். இதில் வந்து அந்த எந்த சவுண்டும் வரதில்லை. அதனால் இது ஓகே தான்.
ஓகேங்க. இப்போ இந்த பேனல் ஷீட்டுக்கே வந்து 10 வருஷம் உத்தரவாதம்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன மாதிரி சொன்னாங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, இந்த பேனல் சீட் வந்து 10 வருஷம் கேரண்டி அப்படின்னு சொன்னாங்க. இது 10 வருஷம் இல்லை அப்படின்னாலும் ஒரு 6-7 வருஷம் வந்தால் கூட ஓகே. அதுக்கப்புறம் நம்ம அது எப்படி என்ன மாறுதுன்னு தெரில. ஆனால் மற்றபடி வந்து கஸ்டமர் டீட்டெயில் அப்படின்னா அவங்க என்ட்ரி பண்ணி வச்சுருக்காங்க. கஸ்டமர் டீட்டெயில்னு நம்மளுடைய டீட்டெயில் அங்கே இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது டேமேஜ் ஏதோ ஒன்று ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து சீட்டுக்கு சீட்டு மாற்றி தரேன் அப்படிங்கிற உத்தரவாதம் அவங்க கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க. என்ன மாதிரியான டேமேஜ் ஆச்சுன்னா மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க ஒருவேளை சீட்டு கிழிஞ்சாலோ, இல்லை மழை ஈரத்தால நஞ்சு போயிட்டாலோ, இல்லை வெயிலுக்கு ஏதாவது இது பண்ணி வெடிச்சிட்டாலோ, மற்றபடி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கம்பல்சரியாக மாற்றி தரோம் அப்படிங்கிற கேரண்டி அவங்க கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் போட்டு 2 வருஷம் ஆகுதுன்னு சொன்னீங்க. இந்த 2 வருஷத்தில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்குங்களா?
எந்த பாதிப்பும் இல்லைங்க. 2 வருஷம் எந்த பாதிப்பும் கிடையாது. இது போட்டிருக்கேன். இன்னும் பாருங்க, சைடு வால் கவர் பண்ணாது இருக்கு. அது அந்த சைடு வாலுக்கும் இப்போ நான் வந்து ஆர்டர் போட்டு வாங்கலாம், அது வாங்கி கவர் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இந்த 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பேனல் சீட்டை அவங்ககிட்ட காவிரி பேனல் சீட்டில் வாங்கி ஒரு சின்ன செட்டு ஒன்று போட்டோன்னு சொன்ன பாருங்க, அதுதான் இந்த செட்டு. இது வந்து அப்போ ஆடு மாடு இதில் தான் கட்டிட்டு இருந்தோம். இப்போ அந்த புது சீட்டு வந்து போட்டதுனால, புது செட்டு போட்டதுனால இதை வந்து ஆடு மாடுலாம் அங்கே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இதை வந்து தீவன கணக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அது பாருங்க, நல்லா தீவன பில்லு எல்லாம் வச்சுருக்கோம். மழை வந்தாலும் நினைக்கிறதில்ல, வெயிலுக்கு எதுவும் ஆகிறதில்ல, நல்லா நீட்டாக இருக்குது.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த ஷெட் வந்து இப்போ 2 வருஷம் ஆகுதுன்னு சொன்னீங்க போட்டு. ஆனால் இது எப்படி உங்களுக்கு வந்து இந்த ஐடியா வந்துச்சுங்க இது போடுறதுக்கு? இதுக்கு முன்னாடி ஏதாவது வாங்கியிருக்கீங்களா? அதை சொல்லுங்கள்.
இதுக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு மாட்டு செட்டு போடுற மாதிரி ஒரு 10க்கு 10 சைஸ் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேங்க. அது வந்து ஒரு 3-4 வருஷம் இருக்குது, இன்னும் நல்லா இருக்குது. அதனால சரி திரும்பவும் இந்த சீட்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வாங்கியிருக்கேன்.
ஓகேங்க. இப்போ யூடியூப்பில் பார்த்து தான் வாங்கினேன்னு சொன்னீங்க. யார்கிட்ட வாங்குனீங்க? அந்த தகவலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதுங்களா kavery panel seat, Kunjandiyur Mettur டேம்லேருந்து மேச்சேரி போகிற வழியில் குஞ்சாண்டியூருக்கு ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடு வந்து சும்மா ஒரு 100 மீட்டரில் அவங்க கடை இருக்குது, காவேரி பேனல் சீட்டுன்னு. அதுதான் யூடியூப்பில் பார்த்து அந்த நம்பரில் தான் வாங்கினேன்.